சதவீதமாக பின்னம், Fraction as percentage. பின்னங்களை சதவீதமாகவும் எழுதலாம். நாம் இதை எவ்வாறு செய்ய முடியும் என்று பார்ப்போம். எடுத்துக்காட்டாக பாதி அல்லது அரை என்பதை எடுத்துக்கொள்வோம். இப்போது நான் மேலேயும் கீழேயும் 50ஆல் பெருக்கினால் நான் 50 வகுத்தல் 100 என பெறுவேன். எனவே நான் 50 வகுத்தல் 100 என்பதை 50% என எழுதலாமா? இதன் அர்த்தம் 50% என்பதை பாதி என நான் எழுதலாம். எனவே நாம் இங்கே என்ன செய்தோம்? எனவே பின்னத்தின் அடிப்பகுதி வகுதி 100ஆக இருந்தால் அதற்கு சமமான பின்னத்தை நாம் கண்டோம். இப்போது நாம் அதை 1% எழுத முடியும். ஆனால் பின்னத்தின் அடிப்பகுதி வகுதி 100ஆக இருக்கும். இப்படிப்பட்ட பகுதியை நாம் ஏன் கண்டறிந்தோம்? ஏனெனில் இதுவே சதவீதத்தின் வரையறை ஆகும். அதாவது 100க்கு இத்தனை சதவீதம் என எழுத வேண்டும். எனவே சதவிகிதம் என்பது 100க்கு ஒரு எண் என்று பொருள்படுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு முறையும் பின்னத்தின் அடிப்பகுதியில் நமக்கு 100 என்பது தேவை. எனவே நம்மிடம் 100 வகுத்தல் என இருந்தால் நம் தொகுதி எதுவாக இருந்தாலும் நாம் அதை இத்தனை சதவீதம் என்று அழைக்கிறோம். இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை எடுத்துக்கொள்வோம். 37 வகுத்தல் 100 என்பதை எடுத்துக்கொள்வோம். இப்போது இந்த எடுத்துக்காட்டில் பின்னத்தின் அடிப்பகுதியில் ஏற்கனவே 100 உள்ளது. எனவே நாம் அதை நேரடியாக 37% என்று அழைக்கலாம். 23 வகுத்தல் 25 என்ற மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். இப்போது பின்னத்தின் அடிப்பகுதி 100 அல்ல. எனவே பின்னத்தின் அடிப்பகுதியில் 100ஐ பெறுவதற்கு சமமான வகுப்பாட்டை கண்டுபிடிப்போம். நாம் என்ன செய்யலாம்? இங்கே 25ஐ 4ஆல் பெருக்கினால் 100 வரும். எனவே பின்னத்தின் மேலும் கீழும் தொகுதி மற்றும் வகுதி 4ஆல் பெருக்கினால் 100 வரும்.
இப்போது 92 வகுத்தல் 100 என வருகிறது. 23ஐ 4ஆல் பெருக்கினால் 92 வருகிறது. அதாவது 92%.
140 வகுத்தல் 200 என்ற மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். இப்போது இந்த எடுத்துக்காட்டில் பின்னத்தின் அடிப்பகுதி 100 அல்ல, மாறாக 100க்கும் அதிகமாக உள்ளது. எனவே வகுத்தல் 100ஆக இருக்கக்கூடிய இதற்கு சமமான பின்னத்தை நாம் கண்டுபிடிப்போம். இங்கே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த பின்னத்தை மேலும் கீழும் 2ஆல் வகுக்க வேண்டும். இதனால் நமக்கு 70 வகுத்தல் 100 கிடைக்கும். இப்போது இதுவே சமமான பின்னமாகும். இங்கு அடிப்பகுதி 100, அதாவது இது 70% என்றும் அழைக்கப்படலாம்.